இப்பொழுது எஸ் பொ அவர்களை இங்கே பேச அழைக்கின்றோம்.
தலைவர் தம்பி விக்னேஸ்வரன் அவர்களே, தமிழ் நேசிப்பாலும் அர்ப்பணிப்பாலும் ஈடுபாட்டாலும் இங்கு இந்த மாலையில் சந்திக்க வந்த அனைவருக்கும் இது ஒரு ஒரு மரபு ரீதியான ஒரு பேச்சாக அமைவதை நான் விரும்பவில்லை. இது நனைவுடை தோய்வதற்காக கூட்டப்பட்ட ஒரு கூட்டம். எத்தனையோ விஷயங்களை நாங்கள் நனைவுடை தோயலாம். நேற்றொரு கூட்டத்தில் பேச வேண்டியிருந்தது. அந்த கூட்டத்திலே பேசும் பொழுது சில சடங்கு முறைகள் சம்பிரதாயங்களை பேண வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. அந்த இறுக்கம் இருந்தது. அந்த இறுக்கம் இப்ப இல்லை. அந்த இறுக்கம் இல்லாதபடியால் நாங்கள் இதையும் போட்டு கந்த பார்க்கலாம். கந்த பார்க்கலாம் என்றால் மட்டக்களப்பில் அந்த மீனையும் கந்த பார்ப்பான், அரிசியையும் கந்த பார்ப்பான், மரக்கறியையும் கந்த பார்ப்பான். என்னடாப்பா எல்லாத்திலையும் கந்த பார்க்கிறாங்க என்றால் அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது, தேவையில்லாத நீக்கிறது தான் கந்த பார்க்கிறது என்றார். ஆனால் அதற்கு முதல் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தி உங்களுடைய விரோதத்தையும் உங்களுடைய ஆவேசமான எதிர்ப்பையும் அல்லது ஆரோக்கியமான ஆதரவையும் கோரி அந்த விஷயத்தை சொல்லுகிறேன். அந்த விஷயம் பேசப்பட வேண்டிய ஒன்று. அதாவது இந்த இந்த ஆண்டின் மிக மிக உச்சமான இலக்கிய நிகழ்ச்சியான சர்வதேச எழுத்தாளர்கள் ஒன்று கூடல். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, ஒரு கட்டத்திலே எங்களுடைய பதுரின் மாமூன் என்றொருவர் கல்வி அமைச்சராக இருந்தார். அவர் நல்ல உரமாக தமிழ் பேசுவார். அவரோட போட்டி போட்டு கொண்டு தமிழ் பேச புறப்பட்ட இன்னொருவர் தான் அமைச்சர் திருச்செல்வம். அப்ப தமிழ் நாட்டிலேயும் கலை சொல்லாக்கம் செய்து கொண்டிருந்தார்கள். அதை மறுத்து இலங்கையிலும் தமிழ் அறிஞர்கள் விஞ்ஞான சொற்களுக்கு தமிழ் சொற்கள் ஆக்கி கொண்டிருந்தார்கள். இப்பவும் வந்துட்டு நாங்கள் கலாநிதி என்று தான் சொல்ற நாங்கள் இந்த பிஹெச்டி பெற்றவர்கள். இந்தியாவில் முனைவர் என்று தான் சொல்றது. எங்களுக்கு வசதியாக போச்சு கலாநிதி என்று சொல்றபடியா கல்லாநிதிகள் என்று ஈசுறதுக்கு வசதியாக போச்சு. சரியோ? அப்ப இது இந்த பிரச்சனை என்று போட்டு அமைச்சர் திருச்செல்வம் அங்கேயும் இங்கேயும் உள்ள எல்லாம் ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என்று சொல்லி போட்டு தமிழ்நாட்டில் உள்ள அறிஞர்களும் ஈழத்திலே இருக்கிற அறிஞர்களும் கலைச்சொல்லாக்குவதில் ஒன்றுக்கு இருக்க வேண்டும். சரியோ? இப்படியாக தமிழ் வளர்த்த ஒரு இலங்கை மண்ணிலே ஒரு சர்வதேச மகாநாடு ஒன்று நடத்துறது ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயம்தான். நேற்று ஒரு பகுதியிலே சொன்னா நான் எழுத்தாளன் இல்லை என்று, அதே போல இன்றும் சொல்லுகிறேன், நான் என்னை எப்பொழுதும் எழுத்தாளன் என்று உரிமை பாராட்டிக் கொள்வதில்லை. எனவே நான் அந்த எழுத்தாளர் ஒன்றியத்திலே போய் கலந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இல்லாமல் போச்சு. ஆனால் எங்களுடைய ஊரில் ஒரு படம் என்று சொல்லுவாங்க, இது ஒரு திருந்திய சபையில் தானே, நாங்கள் காட்டு மனுஷர் தானே, எதுவும் பேசலாம. ஒரு ஒரு உதாரணம் ஒன்று சொல்லுவார்கள், என்னவென்றால் வெளிக்கிரிக்கைக்குள்ள வெள்ளரிக்காது நாயர் சரியோ இல்லை தின்னுவன் என்றா தொட்டுக்கிட்டு தின்னு. அதே போல இது ஒரு கூடாத வேலை என்னதுக்காக ஒரு எச்சரிக்கை ஒன்றுதான் நான் விடுத்தேன். எச்சரிக்கை அதாவது வந்து இந்த ஈழ மண்ணிலே கொலைகள் பாதகங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்ச அந்த இரத்த வெடி மனம் மாறாத நிலையிலே ஒரு எழுத்தாளர் மகாநாடு தேவையா என்று கேட்டேன். என்ன கோபம் போச்சாங்கடாப்பா, ஏதோ சாவான பாவம் செய்தவனை போல அறிக்கை மேலே அறிக்கை. அப்புறம் இப்படியோ கூட்டம் நடந்து முடிஞ்சது. ஒன்று கூடி இந்த ஒன்று கூடி என்னத்தை களைந்தெடுத்தார்கள்? என்ன இமயமலை கடந்து அமிர்தத்தை கடந்தெடுத்து விட்டார்களோ தெரியவில்லை. ஆனால் கடைசியாக அறிக்கையில சொன்னார்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் நட்டம் அடைந்தது.
பாவிகளே, அஞ்சு லட்சம் ரூபாய் நட்டத்து பண்றதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட வேணும். இன்னொரு பக்கத்தால சொல்றாங்க, அது தமிழ் எழுத்தாளர் கூட்டம் அல்ல, முஸ்லிம் எழுத்தாளர் கூட்டம் என்று சொல்லப்படுது. அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். ஆனால் அதுக்கு சென்று திரும்பிய என்னுடைய மிக நெருங்கிய கனேடிய இலக்கிய எழுத்தாளர் நண்பர் ஒருவர் வந்து இறங்கின கையோடையே அந்த மகாநாடு நடத்திய அந்த உற்சாகத்திலே ஓடியாடி திரிஞ்ச அந்த களைப்பு கூட தொண்டையிலிருந்து விடுபடாத நிலையில் அந்த தொண்டை கரகரப்போட எடுத்து எஸ்ஓ வெற்றிகரமாக நடத்திட்டோம், நல்லது. You know one thing, என்ன ஒரு மூத்த எழுத்தாளர் என்று சொல்லி ஒவ்வொரு பேச்சாளனும் குடுத்தான் குடுவார். I tell you, literally they crucify you என்று சொன்னார். என்ன சிலுவையை அறைகிறதுக்கு ஒரு சர்வதேச மாநாடா கூட்டப்படுவார். ஆனால் நான் மகா நிதானமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்ன குரூசிஃபை பண்ணதுக்கு மகிழ்ச்சியோ? The resurrection can't happen without crucifixion. சிலுவையில் அறைந்து கொல்லப்படாவிட்டால் மீள் உயிர்ப்பு என்ற அற்புதத்தை நிகழ்த்தி காட்ட முடியாது என்று சொன்னேன். நிகழ்த்தி காட்டுவேன் என்று சொன்ன அதே போல அந்த நண்பர் வாழும் இந்த கனடிய நாட்டிலே வந்து என்னுடைய மீள் உயிர்ப்பை, த ரிசரக்ஷனை செய்து காட்டினேன் நேற்று. அது பெருமைக்காக புகழ்ச்சிக்காக நான் சொல்லவில்லை. நாங்கள் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக எழுத்து ஊழியத்திலே ரொம்ப தெளிவாக இருக்கின்றேன். என்ன தெளிவாக இருக்கின்றேன் என்றால், ஆட்சி அதிகாரங்களுக்கு அடங்கி போவதனால் என்னுடைய ஆளுமையை இழக்க தயாரில்லை என்பதிலே நான் தெளிவாக இருக்கிறேன்.
சிலுவையில் அறையப்பட்டாலும் கூட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட முதிசமுள்ள தமிழை ஈழத்தில் வாழும் மக்களில் ஒரு கூட்டத்தினர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் சேவித்து தங்கள் உயிரும் உணர்வுமாக தங்களுடைய இனத்துவ அடையாளத்தின் மூலக்கூறாக அணுவாக, இன்னொரு வழியிலே சொன்னால் the still point of the turning wheel என்று, எதுவும் மாறிக்கொண்டிருந்தாலும் அசையா புள்ளியாக இருக்க தமிழ் ஈழர் என்ற அடையாளத்தை காட்டக்கூடிய அந்த